வணக்கம் நண்பர்களே. தலையில் நம்ம நிறைய வகையான பூக்கள் வைப்போம். மல்லி, முல்லை, பிச்சி, ரோஜா அப்படின்னு சொல்லிட்டு. எயிட்டிஸ் நைன்டிஸில் வந்து இந்த ரோஜா பூக்களோட சேர்த்து டிசம்பர் பூக்களையும் தலையில் வந்து வச்சுட்டு போவோம். நாங்கள் ஸ்கூல் படிக்கிற ப காலத்துல எல்லாம் வந்து டிசம்பர் பூக்களை வந்து தெருக்களில் வந்து இப்போ மல்லி அதுக்கப்புறம் பிச்சிலாம் விற்கிறாங்க இல்லையா, அந்த மாதிரி வந்து தெருக்களில் விற்றுட்டு போவாங்க. அப்போ வந்து முழம் இவ்வளவு அப்படின்னு சொல்லி வாங்கி தலையில் வச்சுட்டு போகிறது உண்டு. இப்போ வந்து இந்த செடிகள்லாம் வந்து ரொம்ப ரேர் ஆயிருச்சு. அகெயின் வந்து மறுபடியும் ட்ரெண்டிங்கில் வந்திருக்கு. அப்படி இருக்க இந்த டிசம்பரில் என்கிட்ட வந்து ஒரு ஏழு எட்டு கலெக்ஷன்ஸ் இருக்குது. முதல்ல பார்க்குறது வந்து மஞ்சள் டிசம்பர். இந்த மஞ்சள் டிசம்பரில் மாத்திரமே வந்து முட்கள் வந்து நிறைய இருக்கும். பொதுவாக டிசம்பர் செடிகளை வந்து பார்லேரியான்னு சொல்லுவாங்க. இந்த எல்லோ பூக்களை வந்து Barleria பிரியோனெட்டிஸ் அப்படின்னு சொல்லி இதோட பேர். பார்க்குப்பைன் ஃப்ளவர்னு கூட சொல்லுவாங்க. ஏன்னா முட்கள் இந்த இதில் பார்த்தீங்களா எப்படி இருக்குதுன்னு, இந்த மாதிரி முள்கள் வந்து நல்லா பெருசாக அந்த முள்ளமன்றிக்கு இருக்கிற மாதிரி இருக்கிறனால தான் இதுக்கு வந்து பார்க்குப்பைன் ஃப்ளவர்னு பேர். இதிலே வந்து ரெண்டு வெரைட்டிஸ் இருக்குது. இது வந்து நார்மலாக உள்ள நல்லா பெரிய வெரைட்டி. இதோட இலைகள் பூ எல்லாம் பெருசாக இருக்கும். இப்போ இன்னொன்று காமிக்கிறேன் பார்த்தீங்களா, இது வந்து மினியேச்சர் வெரைட்டி. இதுலேயுமே முள் வந்து நிறைய இருக்கும். பூக்கள் வந்து அதை விட சிறுசாக இருக்கும். இந்த இலைகளுமே அந்த இலையை கம்பேர் பண்ணும்போது இதோட இலைகள் வந்து ரொம்ப சிறுசாக இருக்கும். எல்லா செடிகளுமே வந்து தொட்டியில தான் வச்சுருக்கேன். இந்த செடியை வந்து ஒரு பிளாக் கலர் தொட்டியில் வச்சுருக்கேன். இந்த உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். அந்த பெரிய செடி வந்து ப்ளூ கலர் தொட்டியில் இருக்கும். ரெண்டு பூக்களையுமே பறித்து பக்கத்தில் வச்சு உங்களுக்கு கம்பேர் பண்ணி காமிச்சிருக்கேன் பாருங்கள். இதோடைய காம்புகள் வந்து சின்ன சைஸில் வந்து கட்டையாக இருக்கும். இந்த பெரிய சைஸ் பூவில் வந்து இன்னும் கொஞ்சம் நீளமாக இருக்கும். பூவுமே பார்க்குறதுக்கு நல்லா பெருசாக இருக்கும். அடுத்த வெரைட்டி எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்ச டபுள் கலர் வெரைட்டி. எனக்குமே இந்த டிசம்பர் பூ வந்து ரொம்ப ஃபேவரட்னு சொல்லலாம். கலருமே பார்த்தா நல்லா ஒரு வயலட்டும் அந்த ஒயிட்டும் மிக்ஸ் ஆன கலரில் ரொம்ப நல்லா இருக்கும். இந்த செடியுமே வந்து தொட்டியில தான் இருக்குது. ஏன்னா தொட்டிகளை வந்து தனியாக எடுத்து காமிக்க முடியல, எல்லாமே ரூட் வந்து கீழே போயிடுச்சு அந்த அளவுக்கு. ஏன்னா எல்லாமே வந்து ஒன்றரை வருஷம் ரெண்டு வருஷம் ஆன செடின்றதுனால ரூட்டு கூட வந்து இந்த தொட்டியில இருந்துமே கீழே வந்து வெளியில வந்து மண்ணுக்குள்ள வரையும் போயிடுச்சு. அதனால பிடுங்கும் போது எங்க வேர் கட்டாயிருமோன்னு சொல்லிட்டு எடுத்து வைக்க முடியல. பூக்களை மட்டும் தனியாக பறிச்சு காமிச்சிருக்கேன். இந்த செடியில வந்து பூக்கள் மற்ற செடியில கம்பேர் பண்ணும்போது இதுல டபுள் கலர்ல வந்து நிறையவே பூக்கள் பூக்குது. அடுத்தது வந்து ஒயிட் டிசம்பர். இந்த செடி மட்டும் மற்ற செடிகளை கம்பேர் பண்ணும்போது கொஞ்சம் டல்லாக இருக்கும். ஏன்னா இந்த செடி வந்து ப செம்பருத்தி செடி பக்கத்தில் இருந்து இதில் வந்து ஒரு நோய் தாக்குதலாகி நிறைய ப்ரூன் பண்ணி விட்டுருந்தேன். அப்படி இருந்துமே வந்து பூக்கள் வந்து ரொம்ப பெருசாக பூக்கலை, சின்ன சைஸாக தான் பூக்குது. ஆனால் தேறி வந்துருச்சு. ம வேப்பெண்ணெய் கரைசல் இதெல்லாம் கொடுத்து இப்போ வந்து அந்த நல்லா ரெக்கவரி ஆயிடுச்சு. இப்போ தான் வந்து பூக்கள் வந்து கொஞ்சம் பெருசாக பூக்க ஆரம்பிச்சிருக்குது.
புது தளிர்களுமே இப்போ தான் எடுக்க ஆரம்பித்து செடி வந்து இப்போ நல்லா இருக்குது. ரெண்டே ரெண்டு பூ தான் இருந்தது. பழைய பூக்கள்லாம் வாடிடுச்சு. அந்த ரெண்டு பூ மட்டும் பறித்து காமிச்சிருக்கேன். அடுத்தது வந்து பர்பிள் கலர். இது வந்து ஒரு பிளாக் கலர் தொட்டியில் இருக்குது. இந்த பூக்கள் பார்த்திங்கன்னா நல்லா டார்க்காக பூக்கும். இதுலேயுமே வந்து இன்னொரு பர்பிள் கலர் இருக்குது. ஆனால் அதில் கம்பேரிட்டிவ்லி இந்த பூக்களை கம்பேர் பண்ணும்போது அதில் வந்து பூக்கள் வந்து இன்னும் கொஞ்சம் மைல்டு கலராக இருக்கும். இந்த பர்பிள் கலருமே இந்த சீசனுக்கு வந்து ரொம்ப நல்லா பூக்குது. நிறைய பூக்கள் கொடுத்துக்கிட்டே இருக்குது. இதை வந்து பார்லேரியா கிறிஸ்டேட்டா பர்பிள் அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து டிசம்பரில் தான் பூக்கும். ஆனால் இந்த டைம் வந்து சீசன் விட்டு ஜான்வரி பிப்ரவரி தான் பூக்க ஆரம்பிச்சுது. பூக்கள் எவ்வளோ டார்க்காக இருக்குது பாருங்கள். அடுத்த செடி ஒன்று காமிக்கிறேன் பாருங்கள். இது வந்து ஒரு டுவெண்ட்டி லிட்டர் வாட்டர் கேனில் வச்சுருக்கேன். அந்த கலர் கம்பேர் பண்ணும்போது உங்களுக்கே பார்த்தா தெரியும், இதுக்கு வந்து கொஞ்சம் டல்லாக தெரியுது. மற்றபடி இலைகள் அதில் வந்து இலைகள் மேலே வந்து ஒரு டபுள் கலர் வந்திருக்கும். இலைகள் ஷேப் எல்லாமே வந்து ஒரே மாதிரி தான் இருக்குது. ஆனால் பூக்கள் மட்டும் கொஞ்சம் மைல்டு கலரில் பூக்குது. இந்த செடிகளை எல்லாம் நல்ல சூரிய வெளிச்சம் படுற இடத்துல நல்லா டெய்லி தண்ணீர் கொடுக்கும்போது செடிகளுடைய வளர்ச்சியும் நல்லா இருக்கும். இந்த பூக்கிற டயத்தில் வந்து நம்ம டிஏபி, அதுக்கப்புறம் வந்து ஆர்கானிக்காக உள்ள உரம், சாண எரு எதுனாலும் கொடுக்கலாம். இதில் பூக்கள் பார்த்திங்கன்னா ரொம்ப மைல்டாக தெரியுது பாருங்கள். அடுத்தது வந்து பேபி பிங்க்கு. இந்த பேபி பிங்க் வந்து ரொம்ப ரொம்ப ரேர் வெரைட்டி. இது வந்து ஒரு ஆன்லைன் நர்சரி மூலமாக கொஞ்சம் காஸ்ட்லி தான், கலெக்ஷனாக இருக்கட்டுமே அப்படின்னு சொல்லிட்டு இதை வாங்கினேன். இதோட இலைகள் பார்த்திங்கன்னா அந்த டிசம்பர் பூ இலைகளோட கம்பேர் பண்ணும்போது இது கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். இந்த பேபி பிங்க்கில் வந்து பூக்களுமே அதிகமாக பூக்கறல. டெய்லி ஒரு பூ இல்லைன்னா ரெண்டு பூ அந்த மாதிரி தான் பூக்குது. இந்த செடியிலையுமே இப்போ பிப்ரவரியில தான் வந்து பூக்கள் வந்து பிடிக்க ஆரம்பிச்சிருக்கு. எப்பயுமே டிசம்பரில் பூக்கும்னு சொல்லுவாங்க. எனக்கு வந்து பேபி பிங்க் வந்து இந்த டைம் தான் பூக்க ஆரம்பிச்சிருக்குது. ஒரு பூ பூத்தாலுமே அது நல்லா பார்க்குறதுக்கு நல்லா அட்ராக்டிவாக ரொம்ப அழகாக இருக்குது. அடுத்த வெரைட்டி வந்து ரெட் டிசம்பர் பூ. இந்த டிசம்பர் பூக்கு வந்து சீசனே கிடையாது. இது வந்து ரவுண்ட் the year, அதாவது வருஷம் ஃபுல்லாகவே வந்து பூக்கள் கொடுத்துக்கிட்டே இருக்கக்கூடிய ஒரு வெரைட்டி. இதில் வந்து கொடி மாதிரி போகும். இது வந்து கொடி மாதிரியும் அப்படி மேலே படராது. அதோடைய தண்டுகள் வந்து ரொம்ப மென்மையாக இருக்கும். ஹேங்கிங் பிளான்ட்ல போடும்போது அதில் தொங்கிட்டு இருக்கும். மற்ற செடிகள் எல்லாம் நல்லா உயரமாக வளரும். இதுலேயே முள் இருக்கும், ரொம்ப மைல்டாக அங்கங்கே தான் ஒன்று ரெண்டு முள் இருக்கும். இது வந்து பார்லேரியா ரிப்பன்ஸ்ன்னு சொல்லுவாங்க. இதில் வந்து விதைகள் பார்த்திங்கன்னா கொஞ்சம் வித்தியாசமாக வைக்கும். அந்த விதைகள்ல இருந்து கூட வந்து அடுத்தடுத்து செடிகள் முளைக்கும். அப்படி இல்லைன்னா கட்டிங்ஸ் மூலமாக கூட ப்ரொபகேட் பண்ணலாம். இந்த டிசம்பர் செடிகளுடைய தாயகம் பார்த்திங்கன்னா சைனா, இந்தியா, அதுக்கப்புறம் சவுத் ஈஸ்ட் ஏஷியா. லாஸ்ட்டாக காமிக்கிறது வந்து வயலட் கலர். இதுவுமே தொட்டியில தான் இருக்குது. இது ரெண்டு மூணு வருஷம் ஆன செடி. ஆனால் இப்போ ஃபோட்டோ வீடியோ எடுக்கும்போது பார்த்திங்கன்னா இதில் பூ இல்லை, ஒரே ஒரு காஞ்ச பூ தான் கீழே இருந்தது. ஆனால் அடுத்து வந்து மொட்டுக்கள் வைக்கிறதுக்கு வந்து ரெடியாக இருக்குது. இந்த செடி வந்து பார்லேரியா கிறிஸ்டேட்டான்னு சொல்லுவாங்க. பிலிப்பைன்ஸ் வயலட்டுன்னும் இந்த செடிக்கு ஒரு பேர் இருக்குது. இந்த டிசம்பர் பூ தான் முன்னாடி வந்து எல்லா இடங்கள்லையும் நம்ம பார்த்த வயலட் கலர்.
நாட்டு வெரைட்டின்னு கூட சொல்லலாம் இதை. இந்த டிசம்பர் செடிகளுக்கு ஏற்ற மண் கலவைனா நல்ல செம்மண் கலவையாக இருந்தால் பெஸ்ட்டு. அப்படி இல்லாட்டாலும் நம்மக்கிட்ட இருக்கிற தோட்டத்து மண் கூட ரெண்டு பங்கு தோட்டத்து மண், ஒரு பங்கு கொக்கோபீட், அதுக்கப்புறம் ஒரு பங்கு சாண எரு இல்லைன்னா ஆட்டு எரு, ஏதாவது ஒரு இயற்கை உரம், அப்படி இல்லைன்னா கிச்சன் கம்போஸ்ட் எதுனாலும் சேர்த்து வைக்கலாம். கொஞ்சம் வேப்பம் பிண்ணாக்கு இல்லைன்னா சாஃப்ட் ஃபஞ்சிசைட் ப பவுடர் கலந்து வைக்கும்போது இந்த செடிகள் வந்து ரொம்ப நல்லா வளருது. என்கிட்ட இப்போ ஒரு ரெண்டு வருஷத்துக்கு மேலேயே இந்த செடிகள் வந்து இருக்குது. ஒரு தடவை வாங்கி வச்சாலே போதும், கட்டிங்ஸ்லேருந்து கூட அடுத்தடுத்து புது செடிகளை வந்து வளர்க்கலாம். நோய் தாக்குதல் வந்து மற்ற செடிகளை கம்பேர் பண்ணும்போது இந்த டிசம்பர் பூச்செடிகளுக்கு அவ்வளோவா வர்றதில்லை. இருந்தாலும் அப்பப்போ வேப்பெண்ணெய் கரைசல் இதெல்லாம் வந்து இந்த செடிகளுக்கு கொடுத்து கரெக்டான உரங்கள் கொடுத்து மெயின்டைன் பண்ணும்போது இந்த செடிகள் வந்து ரொம்ப நாளைக்கு நம்மக்கிட்ட இருக்கும். இந்த டிசம்பர் பூச்செடி பற்றின டிப்ஸ் அண்ட் டீட்டெயில்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். அது வரைக்கும் பை நண்பர்களே.